அன்பு நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். என் சேக்காளி மாடசாமி இருக்கானே, அவன் வந்து ஒரு நல்ல நாதஸ்வர கலைஞர். அவன் நாதஸ்வர கலைஞனாக நிறைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போவான். ஆனால் அவன் வீட்டில் வந்து பாடு வந்து ரொம்ப கஷ்டமான ஜீவனம்தான். இருந்தாலும் அந்த கச்சேரிக்கு போகும்போது அவளை பார்க்கணுமே, மைனர் செயின் ஒரு 2, அதில் 2-3 டாலர், ரெண்டு கையிலையும் 5 விரலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் இதில் 4 விரலில் மோதிரம், அதில் ஒரு 4 விரலில் மோதிரம், இப்படிலாம் போட்டு ரொம்ப பந்தாவாக போவான். அப்போ நான் கேட்டேன், என்னடி உன் வீட்டில் சாப்பாட்டுக்கே நீ ரொம்ப கஷ்டப்படுத, நீ வேறு இதில் வேறு இவ்வளோ நகையை தங்கத்தில் போட்டு வச்சுருக்கிய, தங்கம் விற்க விலையில இப்போ அதோட மதிப்பு என்ன தெரியுமா, நீ இப்படி வச்சுருக்கேன்னு கேட்டேன். அது சொன்னால், யோ உமக்கு என்ன ஏன் தெரியும், எங்கள் தொழிலில் இப்படிலாம் இருந்தால் தான் நமக்கு ஆர்டர் வரும். நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்க மாதிரி வெறும் பனியனை போட்டுட்டு கிழிஞ்ச பனியனையும் போட்டுட்டு வெறும் சங்கிலியை போட்டுட்டு இருந்தோம்னா யாரும் நம்மளை கச்சேரிக்கெலாம் கூப்பிட மாட்டாங்க. அதனால் எங்கள் கச்சேரியை என்ன மார்க்கெட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி தங்கத்தில் இப்படி செயின் மோதிரம் அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். இது இருந்தால் தான் எனக்கு ஆர்டர் கிடைக்கும், அதனால தான் நான் இப்படி போட்டிருக்கேன். இது வந்து என்ன பந்தான்லாம் நீ நினைக்காதேரும் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் நான் வேறு ஆட்கள்லாம் பார்த்தாலும் அவங்களும் இதே மாதிரி தான் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டாலும் இதே தகவலை தான் சொன்னாங்க. ஸோ மார்க்கெட் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆடம்பரமான நடை, உடை, ஆடை, அணிகலன்கள் எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.